என்னை ஆதரித்து வாழ வைக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்க. ஜோதிடத்தில் இருக்கிற ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதத்தில் மனுஷனோட வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்துது. அதுல கிரகங்களுடைய தளபதியா கருதப்படுறவர் செவ்வாய். இந்த செவ்வாய் மேஷம் மற்றும் விருச்சிக ராசிகளுடைய அதிபதி ஆவார். மேலும் இவர் துணிச்சல், தைரியம், வீரம், வலிமை ஆகியவற்றினுடைய காரணியும் கூட. செவ்வாய் ஒரு ராசியில நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரைக்கும் இருப்பாரு. இந்த நாள்ல செவ்வாய் துலாம் ராசியில பயணிச்சுட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் தனது சொந்த ராசியான விருச்சிக ராசிக்குள்ள நுழைய உள்ளாரு. இந்த ராசியில டிசம்பர் வரைக்கும் இருப்பாரு. விருச்சிக ராசிக்கு செவ்வாய் செல்றது கொஞ்சம் சிறப்பானதுதான். இந்த ராசிக்கு செல்ற செவ்வாயினுடைய தாக்கம் அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் தெரியும். குறிப்பா மூன்று ராசிக்காரர்கள் இந்த செவ்வாயினுடைய ராசி மாற்றத்தால அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவை பெற போறாங்க. அதுவும் எதிர்பாராத அளவுல செல்வமும் சொத்துக்களும் குவிய போகுது. புதிய வீடு, வாகனம் வாங்குற வாய்ப்புகள் கூட உங்களுக்கு கிடைக்கும். இப்போ செவ்வாய் விருச்சிக ராசிக்கு போறதுனால அதிர்ஷ்டம் பெறப்போகும் ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். இப்போதான் முதல் முறையா நம்ம சேனலை நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம பார்க்க போறது சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசியோட நான்காவது வீட்டுக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறாரு. இதனால இந்த ராசிக்காரர்கள் புதிய சொத்துக்களை வாங்கும் வாய்ப்புகளை பெறுவாங்க. பரம்பரை சொத்துக்கள்ல இருந்தும் நல்ல பலன்களை பெறுவீங்க. இந்த ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்ட வீட்டின் அதிபதியான செவ்வாய் நான்காவது வீட்டுல இருக்கிறதுனால வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு தொழில் ரீதியான பயணங்களையும் மேற்கொள்ள நேரிடும். இந்த பயணங்கள் நல்ல நிதி ஆதாயங்களை தருவதா இருக்கும். நீண்ட காலமா நிலுவையில இருக்க உங்களுடைய வேலைகள் வெற்றிகரமா முடிவடையும். பணி புரிவவங்க தன்னம்பிக்கை, தைரியம், வலிமை நிறைந்து இருக்கிறதுனால தங்களுடைய வேலைகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. இதனால சில பேருக்கு சம்பள உயர்வு கூட கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா விருச்சிக ராசி. விருச்சிக ராசியினுடைய முதல் வீட்டிற்கு செவ்வாய் செல்ல இருக்கிறாரு. இதனால இந்த ராசிக்காரர்களுடைய தைரியமும் வீரமும் அதிகரிக்கும், தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். வேலை தேடிக்கொண்டே இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். புதிய தொழிலை தொடங்கும் எண்ணம் இருந்து இந்த காலத்துல நீங்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன்களை பெறுவீங்க.
புதிய வீடு, வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். திருமணமானவங்க மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வீங்க. காதல் வாழ்க்கையும் உங்களுக்கு இனிமையா இருக்கும். அடுத்ததா மீன ராசிக்காரர்கள். மீன ராசியினுடைய ஒன்பதாவது வீட்டுக்கு செவ்வாய் போக இருக்கிறாரு. இதனால இந்த ராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவையும் பெற போறீங்க. நீண்ட காலமா நிலுவையில உள்ள வேலைகள் வெற்றிகரமா முடிவடையும். வேலை தொடர்பான பயணங்களை நீங்க மேற்கொள்வீங்க. இந்த பயணம் நல்ல நிதி ஆதாயங்களையும் தரும். புதிய சொத்துக்களை வாங்கி குவிப்பீங்க. பெற்றோருடைய முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். வணிகர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் இந்த காலத்துல இருக்கு. வேலை தேடிக்கொண்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற நிறைய பதிவுகளை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.